Praise the Lord. இன்றைய பலப்படுத்தும் வார்த்தை ஏசாயா 51வது அதிகாரம் 11வது வசனம். Isaiah chapter 51 verse 11. நித்திய மகிழ்ச்சி அவர்கள் தலையின் மேல் இருக்கும். Everlasting joy will be upon their heads. Hallelujah. கர்த்தர் சொல்லுகிறார், என்னால மீட்கப்பட்ட என் ஜனமாகிய நீங்க சந்தோஷமாக மகிழ்ச்சியோடு நீங்க வாழ்வீர்கள் என்று கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார். அவரால் நம்ம மீட்கப்பட்டோம். அவருடைய பரிசுத்த இரத்தத்தினால நம்ம மீட்கப்பட்டோம். பாவத்தின் சேற்றில வாழ்ந்து கொண்டிருந்த நம்மளை கர்த்தர் மீட்டெடுத்து அவருடைய பிள்ளையாக நம்மளை மாற்றி இன்றைக்கு நம்மளை சந்தோஷத்தோட சமாதானத்தோட வாழ வைத்திருக்கிறார். கர்த்தர் சொல்லுகிறார், உன்னுடைய வாழ்க்கையில நித்திய மகிழ்ச்சி உண்டாகும். உன்னுடைய வாழ்க்கையில நீ கடைசி வரைக்கும் மகிழ்ச்சியாக இருப்ப. நீ என்னால மீட்கப்பட்ட ஜனம், நீ என்னுடைய பிள்ளை, உன் வாழ்க்கையில நீ சந்தோஷமாக நீ இருப்ப, மகிழ்ச்சியாக இருப்பேன்னு சொல்லி கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார். இன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கையில சந்தோஷம் இல்லை, சமாதானம் இல்லை, எனக்கு மகிழ்ச்சியே இல்லைன்னு நினைச்சு நீங்க கவலையோட இருந்தீங்க அப்படின்னா கர்த்தர் பக்கமா திரும்புங்க. நம்ம உலகத்தின் பக்கமாக திரும்பி உலகத்தில் இருக்கிற காரியங்களை குறித்து யோசிச்சு யோசிச்சே நமக்குள்ள சந்தோஷம் போயிருது, நம்மளால மகிழ்ச்சியா வாழ முடியல. அப்படிதானே? இன்றைக்கு நீங்க கர்த்தர் பக்கமாக நீங்க திரும்பி, கர்த்தர் என்னை மீட்டெடுத்தார், அவர் சிலுவையில ரத்தம் சிந்தி அவர் எனக்காக சிலுவையில தன்னையே ஜீவ பலியாக ஒப்பு கொடுத்தார், அவர் என்னை ரொம்ப நேசிக்கிறார் அப்படின்னு சொல்லி நீங்க அவரை குறித்து யோசிச்சு சிந்திச்சு அதிக மணி நேரம் கர்த்தரோட நீங்க பேசி பாருங்க, உங்களுக்குள்ள ஒரு பெரிய மகிழ்ச்சி உண்டாகும். அவர் சொல்லுகிறார், நித்திய மகிழ்ச்சி, யாராலையுமே உங்களுக்குள்ள இருக்கிற மகிழ்ச்சியை மாற்றவே முடியாது. நீங்க சந்தோஷத்தோட மகிழ்ச்சியா நீங்க வாழ்ந்து கொண்டிருப்பீங்க, யாராலையுமே உங்களை மாற்றவே முடியாது, யாராலையுமே அதை தடுக்கவே முடியாது. காரணம், கர்த்தர் உங்களோட கூட இருக்கிறார். கர்த்தர் உங்களுக்கு சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் கொடுத்து மகிழ்ச்சியாக வாழ வைக்கிற தேவன். அவர் உங்களை மீட்டெடுத்திருக்கிறார். அவர் மீட்டெடுத்திருக்கிறதுக்கான காரணம் நீங்க மகிழ்ச்சியாக வாழணும் அப்படிதான். ஆனா நீங்க இன்னைக்கு கர்த்தரை விசுவாசிக்கிறீங்க, ஆனாலும் எதையோ குறித்து கவலையோட தான் நீங்க இன்னைக்கு வாழ்ந்து கொண்டு இருக்கிறீங்க. நீங்க உலகத்துல இருக்கிற காரியங்களை குறித்து கவலைப்படுறதை விட்டுட்டு கர்த்தர் பக்கமா திரும்புங்க. கர்த்தருடைய வேதத்தை நீங்க அனுதினமும் நீங்க வாசிங்க, தியானிங்க. கர்த்தர் உங்க வாழ்க்கையில செய்த நன்மைகளை நினைத்து பாருங்க, உங்களுக்குள்ள சந்தோஷம் உண்டாகும். கர்த்தர் உங்களை மகிழ்ச்சியாக நடத்துவார். இந்த நாள்லயும் நீங்க இயேசு கிறிஸ்துவை நீங்க ஏற்றுக்கொள்ளாம இருந்தீங்கன்னா இந்த நாள்ல இயேசுவே என்னுடைய வாழ்க்கையை நீங்க ஏசப்பா மாற்றுங்கன்னு சொல்லி ஜெபம் பண்ணுங்க. இல்லை நீங்க அநேகர் நீங்க கிறிஸ்தவர்களாக இருந்தும் ஏசப்பா உங்களுடைய வாழ்க்கைக்குள்ள நீங்க அனுமதி கொடுக்காம, உங்களுடைய இருதயத்துக்குள்ள அனுமதி கொடுக்காம நீங்களே உலகத்துல இருக்கிற காரியங்களை குறித்து யோசிச்சு கவலைப்பட்டு வாழ்ந்து கொண்டு இருக்கிறீங்க அப்படின்னா இந்த நாளில் உங்களுடைய வாழ்க்கையை மாற்றுங்க, உங்களுடைய எண்ணங்களை மாற்றுங்க, கர்த்தர் பக்கமாக திரும்புங்க. ஏசப்பா நீங்கள் எனக்குள்ள வாங்கன்னு சொல்லி ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் உங்களுக்குள்ள வந்தாங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா குறைவுகள் மாறும், எல்லா காரியங்களையும் கர்த்தர் மாற்றுவார். உங்களுக்கு சந்தோஷமும் சமாதானமும் உண்டாகும். உங்களுடைய குடும்பத்துக்குள்ள ஒரு பெரிய மாற்றம் உண்டாகும். மகிழ்ச்சியாக நீங்கள் வாழ்வீர்கள் என்று கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார். நம்ம எல்லாரும் கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, கர்த்தாவே, பிள்ளைங்க வாழ்க்கையில் ஆண்டவரே ஏசப்பா சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் எதிர்பார்த்து ஆண்டவரே ஏசப்பா இந்த நாளில் ஜெபிக்கிறாங்க. நீங்க பிள்ளைங்களுக்கு ஆண்டவரே ஏசப்பா ரட்சிப்பு கொடுத்திருக்கிறீங்க. இயேசுவே, நீங்க பிள்ளைங்களுக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே ஏசப்பா. நீங்க மகிழ்ச்சியாக வாழ ஆண்டவரே கிருபை கொடுங்கப்பா, ஆசீர்வதிங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். உலகத்தின் காரியங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்காம, உலகத்தில் இருக்கிற காரியங்களை குறித்தே அதிகமாக யோசிக்காம கர்த்தர் பக்கமாக திரும்புங்க. கர்த்தருக்கு முக்கியத்துவம் கொடுங்க. உங்க வாழ்க்கையில நித்திய மகிழ்ச்சி உண்டாகும். சந்தோஷமா சமாதானத்தோட நீங்க வாழ்வீங்க. God bless you. Have a wonderful day.